Welcome back to Rukzone1. So Karthigai மாதம் தொடங்கி எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த karthigai deepam நெருங்கிடுச்சு. நாளைக்கு சாயங்காலம் பரணி நட்சத்திரம் தொடங்குது. எங்கள் வீட்டில் கார்த்திகை தீப வழிபாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக நான் சொல்கிறேன். நாளைக்கு பரணி நட்சத்திரம், உபவாசம் எதுவும் நாங்கள் இருக்க மாட்டோம். வழக்கம் போல் நாளைக்கு எல்லாமே சாமி படம் க்ளீன் பண்ணுறது செய்கிறது எல்லா வேலையுமே காலையில் முடிச்சிருவோம். முடிச்சுட்டு சாயங்காலம் வந்துட்டு பஞ்சதீபம் 6 மணி போல் 6, 6:30க்கு வந்துட்டு பஞ்சதீபம் 5 புது agal vilakku வாங்கி அதில் நெய்யிட்டு பஞ்சதீபம் ஏற்றிடுவோம். வாசலில் 2 நிலவாசலில் 2 agal vilakku ஏற்றி வைப்போம். ஸோ அதுக்கப்புறமா தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு நைவேத்தியம், பால் பழம் இதெல்லாம் மட்டும் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிடுவோம். ஸோ நாளைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து திருக்கார்த்திகை இல்லையா, அன்னைக்கே தான் வந்துட்டு உபவாசம் இருந்துட்டு காலையிலேயே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி புது அகல்லாம் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் தண்ணியில் போட்டு காய வச்சு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு ரெடி பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்துட்டு எல்லாத்துக்குமே புதுசாக திரி போட்டு எண்ணெய் வந்துட்டு நாங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இலுப்பை எண்ணெய் யூஸ் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்துட்டு நாங்கள் நல்லெண்ணெய் தான் உபயோகப்படுத்துறது கார்த்திகை தீபத்துக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே நல்லெண்ணெய் இட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் வந்துட்டு தீபம் நம்ம டிவியில் லைவ் போடுவாங்க இல்லையா, அந்த லைவ் வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். திருவண்ணாமலையில் வந்துட்டு தீபம் எப்போ ஏற்றி ஏற்றுறாங்களோ அந்த நேரத்தில் தான் வந்துட்டு அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் வீட்டில் வந்துட்டு நாங்கள் வந்து தீபம் ஏற்ற ஆரம்பிப்போம். தீபம் ஏற்றி எல்லா தீபமும் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு பிரசாதமாக வந்துட்டு நாங்கள் பொரி உருண்டை வந்து செய்வோம். நாங்கள் பழக்கம் இருக்குது எங்கள் வீட்டில். பொரி உருண்டை செஞ்சு நைவேத்தியமாக வச்சு அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட 2 agal vilakku வைப்போம். அதுக்கப்புறம் ஹாலில், வாசலில், அதுக்கப்புறம் வாசலுக்கு வெளியில், மாடியில், அதுக்கப்புறம் பால்கனியில், அதுக்கப்புறம் தோட்டத்து பக்கம் எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னு தோணுதோ எல்லா இடத்துலையும் அழகாக ஏற்றி வைக்கணும். இந்த வருஷம் வந்துட்டு ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். ஸோ இப்போ புயல் மழையாக இருக்குல்ல, அதனால் வந்துட்டு எனக்கு ஒரு டவுட், நம்ம இந்த எண்ணெய் ஊற்றி நம்ம வைக்கும்போது அது வந்து ரொம்ப நேரம் எரியுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். நம்ம வச்சுட்டு வரும்போதே அது அணைஞ்சிரும். அதனால் வந்துட்டு நான் வாட்டர் சென்சார் லைட்டுமே வந்துட்டு வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்து நான் எந்த இடத்துல யூஸ் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, மொட்டை மாடியில், பால்கனிலலாம் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு நான் வைப்பேன். ஆனால் நம்ம சாமிக்கிட்ட வீட்டுக்குள்ளே வைக்கிறது, அதுக்கப்புறம் எந்த இடத்துல காற்று அந்த அளவுக்கு நமக்கு படாதோ விளக்கில் அந்த இடத்துல வைக்கிறது எல்லாமே வந்துட்டு நான் எண்ணெய் தீபம் தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். கார்த்திகை தீபத்துக்காக நீங்கள் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ எனக்கும் அதை பண்ண முடிஞ்சுது அப்படின்னா நானுமே இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு எங்கள் வீட்டில் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.